South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
விஜய் சேதுபதி அவர்கள் கங்குவா திரைப்படத்தோட தோல்வியை பற்றி வந்து பேசியிருக்காங்க. கங்குவா திரைப்படத்தோட தோல்விக்காக வந்து படத்தோட தயாரிப்பாளரை எல்லாரும் வந்து ட்ரோல் செய்து விமர்சனம் செய்து கொண்டு இருந்தார்கள். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்களை வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியானது. இந்த திரைப்படத்தோட இவ்வளவு எதிர்பார்ப்புக்கு மிக முக்கியமான காரணமே படத்தோட தயாரிப்பாளர் தான். படத்தோட தயாரிப்பாளர் வந்து இந்த திரைப்படம் வந்து 2000 கோடி வசூலாக போகிறது, பேன் இண்டியா சக்ஸஸ் வந்து ஆக போகிறது. ஸோ படம் வந்து ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து உங்களுக்கு நான் சக்ஸஸ் மீட்டோட பாஸ் வந்து தரேன், மிக விரைவில் வந்து இதே இடத்துல வந்து சக்ஸஸ் மீட் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து நடிகர் சூர்யா அவர்களும் வந்து இந்த திரைப்படத்து மேலே பயங்கரமாக வந்து நம்பிக்கை வச்சு பயங்கரமாக பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே இந்த திரைப்படத்தை பற்றி வந்து சொல்லிட்டாங்க. இதனாலே வந்து ஆடியன்ஸ் மத்தியில் வந்து இந்த திரைப்படம் வந்து சாதாரண ஹிட் கிடையாது, இந்த 2000 3000 கோடி அடிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான பேன் இண்டியா ஹிட் ஆக போகுது அப்படிங்கிற தாட் வந்து வந்தது. ஆனால் இந்த திரைப்படம் ஃப்ளாப்பான திரைப்படமாக அமைந்து விட்டது. இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் பதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆங்கர் வந்து கேட்ட கேள்விக்கு ஸோ வந்து நான் அந்த திரைப்படத்தை பற்றி பேச விடலை, இது என்னோட திரைப்படத்தோட ப்ரொமோஷன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்டெரக்டாக கங்குவா திரைப்படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னதான் வந்து ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் சரி, சின்ன தயாரிப்பு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்த திரைப்படம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக தான் இருக்கும். அந்த திரைப்படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகணும், ரொம்ப பெரிய அளவு ஹிட் ஆகணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் வந்து அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. ஈவன் என்னோட திரைப்படத்துக்கும் நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். அந்த திரைப்படம் நல்லா ஓடாமல் ட்ரோலும் வந்து ஆகியிருக்கு. இது தயாரிப்பு நிறுவனம் மீது தப்பு கிடையாது. அந்த திரைப்படத்தை அவங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, அந்த திரைப்படத்து மேலே வந்து அவங்க அவ்வளோ நம்பிக்கை வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக நடக்கிற விஷயம் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு பதிலடி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்துருக்காங்க.